அரகர மகாதேவ நமச்சிவாய வாழ்க. இன்னைக்கு நம்ம கோயிலுக்கு தரிசனம் பண்ண போனோம்னா ஐம்பது ரூபாய்க்கு ஒரு டிக்கெட்டு, நூறு ரூபாய்க்கு ஒரு டிக்கெட்டு, இருநூறு ரூபாய்க்கு ஒரு டிக்கெட்டு, ஐநூறு ரூபாய்க்கு ஒரு டிக்கெட்டுன்னு சொல்லி எல்லாம் நுழைவு கட்டணம் செலுத்தி கோயில்ல நம்ம நிக்கிற நேரத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு குறைக்க முடியுமோ குறைச்சி வேகமா போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றதுக்கு உண்டான வழியை நம்ம பார்க்கிறோம். ஆனா இதெல்லாம் சரியா அப்படின்னு கேட்டா, இப்போ உலகியல் வழக்கத்துல நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்காக ஒரே வழி இதை சரி என்று ஏற்றுக்கொண்டாலும் நாம பக்கத்துல போய் நிக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. சுவாமி நம்ம பக்கம் வர்ற மாதிரி நாம இருக்கணும், அதான் முக்கியம். நாம சாமி பக்கத்துல போறதை விட சுவாமி நம்ம பக்கத்துல வரணும். இதுதான் திருவருட்பயன் ஆசிரியர் சொல்லுவார், நற்குஞ்சரக்கன்று நன்னில் கலைஞானம் கற்கும் சரக்கன்று காண் அப்படிம்பார். குஞ்சரக்கன்றாக இருக்கக்கூடிய யானை முகத்தோடு கூடிய விநாயக பெருமான் நம்மை நெருங்கி வந்தால் நாம படிக்க வேண்டிய வித்தைகள் எல்லாம் படிக்க வேண்டியது எல்லாம் தானாவே வரும் அப்படிம்பார். அதே போல இறைவனை தரிசிக்க போகின்ற நாம் இறைவனை பார்ப்பதை விட, நாம் இறைவனை பார்ப்பதை விட இறைவன் நம்மை பார்ப்பதாக பார்ப்பது போல நம்முடைய வாழ்க்கை தரத்தை நாம் உயர்த்தி கொள்ள வேண்டும். எப்போதும் இன்பமே நினைந்து இன்பமே விளைந்து இன்பமே செய்யும் பொழுது இறைவன் நம்முடனே இருப்பார். அதற்கு நாம் என்ன செய்யணும்? அப்பெருமானுடைய திருவடியை மனப்பூர்வமாக வணங்க வேண்டும். அதுவே நமக்கு அப்பர் சுவாமிகள் சொல்லிய வாக்கு. திருவாதிரை திருநாளினுடைய சிறப்பை விவரிக்க வந்த அப்பர் சுவாமிகள் சேயார் நனியார் என்கிறார். சாமிக்கு பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் உள்ளத்தால அவர் பக்கத்துல இல்ல, ஆனா ரொம்ப தள்ளி இருக்கிறாங்க. ஆனா தூரத்துல இருக்கிறவங்க உள்ளத்தால் அந்த பெருமானை நினைந்து நினைந்து உருகி உருகி வணங்கி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார் அப்பர் சுவாமிகள். ஆகவே நம்முடைய உள்ளத்தை அப்பெருமானிடத்திலே கொடுத்து அப்பெருமான் தருகின்ற எல்லா நலன்களையும் பெறுவதற்கு விளைவோமாக. திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே அரகர மகாதேவ நமச்சிவாய வாழ்க.